நிறைவாக அஞ்சலை தேவி முனியாண்டி சங்கரன், Sekolah Jenis Kebangsaan Tamil Methodist, Jalan Bukit Kapar. உலக அறிவையும் சேர்த்தே போதித்ததற்கு ஆசிரியர் தின வாழ்த்துக்கள். தாயன்போடு என்னை சீர்படுத்தியதற்கு அன்னையர் தின வாழ்த்துகள். சரி, அவருடைய கடிதத்தை பார்க்கலாம். கடித உரைகளை பார்த்தே ரொம்ப நாள் ஆயிடுச்சு. கடிதம், புகைப்படம், கடிதம் என்று இரண்டு கடித உரைகளை நமக்கு அனுப்பியிருக்காங்க. கடிதத்தை பிரித்து பார்க்கலாம். எனக்கே என்னை அறிமுகப்படுத்தியவருக்கு திருமதி அஞ்சலா தேவி, காப்பார் மெத்தடிஸ்ட் தமிழ் பள்ளியில் அவரை தெரியாதவரே இருக்க முடியாது. குறிப்பாக 2012 காலவரையில் அப்பள்ளியில் தேர்ச்சி பெற்றிருந்த பல மாணவர்களுக்கு அவர்தான் அறிவியல் ஆசிரியர். அப்போது பிரபலம் பெற்றிருந்த சயின்ஸ் ஃபேர் போட்டியில் தேசிய அளவில் பங்கு பெற வேண்டும் என்று ஆசை கொண்டிருந்தேன். என் எண்ணப்படியே அப்போட்டியில் இணையும் வாய்ப்பும் அமைந்தது. அவரோடு இணைந்து பயணித்ததில் பல அனுபவங்களை பெற்றேன். என் வாழ்க்கை வானில் சிறகடிக்க தொடங்கிய தருணம் அதுதான். 6ஆம் வகுப்பில் அறிவியல் ஆசிரியராய் அவர் எனக்கு கிடைத்தது நான் பெற்ற பாக்கியம். எனக்குள் உயிரியல் சார்பான ஆர்வத்தை தூண்டியது அவருடைய அறிவியல் வகுப்புகள்தான். வீட்டு பாடங்களாலும் தேர்வு புள்ளிகளாலும் எங்களை அழுத்தாமல் தினமும் நாங்கள் ஏதாவது புதிதாய் கற்றுக்கொள்ள வேண்டும் என்ற எண்ணத்தோடு மட்டும் வகுப்புகளை எடுத்தவர். UPSR தேர்வில் 7 ஏக்கள் பெற்றே ஆக வேண்டும் என்று விடாப்பிடியாய் மதிப்பெண்களை நோக்கி விரட்டி கொண்டிருந்த பெற்றோர் ஆசிரியர்கள் மத்தியில் உலக கல்வியையும் அனுபவத்தையும் பெற்றிட வலியுறுத்தியவர். என் மழலை கண்களுக்கு தேவதையாய் தெரிந்தார். பொதுவாக ஆசிரியர் மீதிருந்த மரியாதையை தாண்டி அன்பையும் ஏற்படுத்தியவர் அவர்தான். அறிவியல் ஆசிரியர்களின் ஆங்கில ஆரவாரங்களுக்கு மத்தியில் அவர் மட்டும் தேன் தமிழின் தீஞ்சுவையில் எங்களுக்கு விளக்கம் கொடுப்பார். இன்றும் நினைவிருக்கிறது அவருடைய கையெழுத்து. அ என்று தமிழில்தான் வைப்பார். அதிகம் தமிழில் ஆர்வம் இல்லாத குடும்பத்திலிருந்து வந்த எனக்கு தமிழ்பால் வற்றாத ஈர்ப்பு ஏற்பட்டதும் அவரால்தான். நான் தமிழில் கையெழுத்திட ஆரம்ப பள்ளியிலேயே எனக்கு ஊக்குவிப்பாக அமைந்ததும் அவர்தான். அறிவியலை போதிக்கும் அவரிடமே மெய்ஞானமும் கண்டேன்.
வள்ளலார் வழியில் நடப்பவர். எல்லா உயிர்களையும் நேசிப்பவர். அனைத்து துறைகளிலும் அவரை கண்டேன். நான் உருவாக்க வேண்டும் என்று நினைத்த வழிகளையெல்லாம் ஏற்கனவே அவர் பண்படுத்தி வைத்திருந்தார். அவருடைய வழியில் எனது பயணம் ஆரம்பமானது. இன்றும் முடியவில்லை. திருமணமாகி பல ஆண்டுகள் கழித்துதான் அவர் குழந்தை பெற்றார் என்று தெரிந்து கொண்டேன். நானும் உங்கள் குழந்தைதான், என்னையும் வாரி அணைத்துக் கொள்ளுங்கள் என்று சொல்ல நினைத்த தருணங்கள் பல. அறியா பருவம், வளரா சிந்தனை பல முறை காயப்படுத்தியிருக்கிறேன். கண்டிப்பாக மன்னித்திருப்பார். ஆசிரியரை தாண்டி அன்னை அல்லவா? ஆசிரியரை தாண்டிய அன்னை அல்லவா? மன்னிப்பு கேட்க வேண்டும். மீண்டும் அவரை சந்திக்க துணிவு வந்துவிட்டால். அறிவியலில் மேரி கியூரியாய் தெரிந்தார். ஆகமத்தில் புனிதவதியாய் தெரிந்தார். அழகு தமிழில் பாரதியின் கண்ணம்மாவாய் தெரிந்தார். அத்துணையும் நான் சொன்னதில்லை. சொல்ல நினைக்கும் பொழுது நான் தொலைதூரம் வந்துவிட்டேன். இக்கடிதம் கிடைக்க பெற்றால் இதோ அவர்களுடைய எண். நிறைய சொல்ல வேண்டும் எனக்கு. கேட்டே ஆக வேண்டும் நீங்கள். மீண்டும் அமர முடியாத சிம்மாசனம் கருவறை என்பார்கள். வகுப்பறையும் நான் வகுப்பறைதான் என்கிறேன் நான். இன்றும் உங்கள் மாணவனாகவே இருக்கிறேன். உங்கள் அறிவியல் வகுப்பை எதிர்பார்த்து. உங்களால் நான் கலையரசன் சங்கர். கண்ணீர்லாம் அப்படி லேசாக வருது. அந்த ஆசிரியர் யாருன்னு பார்த்துடலாம். புகைப்படம். 2011 இளம் அறிவியலாளர் போட்டியில் நேஷனல் லெவல் சயின்ஸ் ஃபேர் பிரதமரை சந்திக்க சென்ற பொழுது எடுத்தது. 2011 பள்ளி மலர் வீணைக்காக இளம் மருத்துவர் சங்கம் பொறுப்பாசிரியர்கள் மற்றும் உறுப்பினர்.